உலகம் முழுக்க ஒவ்வொரு நாட்டிலையும் தன்னுடைய நாட்டுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த தலைவர்களையும், இது மட்டும் இல்லாம அந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவுல பாடுபட்ட ஒரு தலைவனை அந்த நாட்டு மக்கள் என்னன்னைக்கும் மனசுல மிகப்பெரிய ஒரு உயரத்துல வச்சிருப்பாங்க.
யும்
இப்படி மக்களால பெரிய அளவுல போற்றப்பட்ட தலைவர்கள் இயற்கையால மறைஞ்சு போனா அது அந்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பா இருக்கும்.
ஆ
ஆனா ரஷ்யாவுடைய மக்கள் இன்னைக்கும் ஜார் மன்னருடைய ஆட்சியில இருந்து தங்களை விடுவிச்சு சோவியத் ரஷ்யா உருவாக்குன சக்தி வாய்ந்த அதிபரான லெனினை இன்னைக்கும் அந்த நாட்டு மக்களால பார்க்க முடியும்.
ச
கொடுங்கோல் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஜார் மன்னர்களுக்கு எதிராக மிகப்பெரிய புரட்சி செஞ்ச லெனின் நைன்டீன் செவன்டீன்ல ஜார் மன்னர்களுடைய ஆட்சியை வீழ்த்தி சோவியத் ரஷ்யான்ற மிகப்பெரிய தேசத்தை உருவாக்குனாரு. ஆறு வருஷம் சோவியத் ரஷ்யாவை ஆட்சி செஞ்ச அவர் நைன்டீன் டுவெண்ட்டி போர்ல ரஷ்ய மக்களை விட்டு நிரந்தரமா பிரிஞ்சார். ரஷ்ய மக்களுக்கு விடுதலை கொடுத்த அந்த தலைவனை மண்ணுல பதிக்க விருப்பம் இல்லாத ரஷ்ய அரசாங்கம் கெமிக்கல்ஸ் மூலமா அவருடைய உடம்ப முழுசா பதப்படுத்தி ரஷ்யாவுடைய ரெட் ஸ்கொயர் மியூசியம்ல வச்சாங்க.
ரரு கெமிக்கல்
அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் நூறு வருஷத்தை கடந்தும் லெனினுடைய உடம்ப கெமிக்கல்ஸ் மூலமா பராமரிச்சு பாதுகாத்துட்டு வராங்க.